Dear friends, welcome back to my channel. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி படையலுக்கு என்ன ரெடி பண்ணேன்னு தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். சாதம், அடுத்து கதம்ப சாம்பார், பீன்ஸு, கேரட், முருங்கைக்காய், மாங்காய் எல்லா காயுமே போட்டு கதம்ப சாம்பார் வச்சுருக்கேன். எல்லா காயும் போட்டு வைக்கக்குள்ள இந்த சாம்பார் ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து உருளைக்கிழங்கு பொரியல், பருப்பு ரசம், மெதுவடை. மாவு இன்னும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், சூடாக போட்டு சாப்பிட்லான்னு. அடுத்து விநாயகருக்கு ரொம்ப பிடித்த கொழுக்கட்டை. இது வெறும் அரிசி மாவில் தான் செஞ்சுருக்கேன், ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. அடுத்து சுண்டல், அடுத்து பப்பு, பாசிப்பருப்பு போட்டு கூட்டு ரெடி பண்ணேன். இன்றைக்கி விநாயகருக்கு படையலுக்கு அவ்வளோதான் ரெடி பண்ணேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.